நகராட்சியை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம்னா வரலாம், கமிஷனரை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம்னா வரலாம். அது மாதிரி அரசியல் கோரிக்கைகளுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தினால் இந்த 300 பேர் வரலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரர்களையும் இங்கே இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட வருவாய்த்துறையினரையும் இங்கே இருக்கக்கூடிய தரங்கெட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களையும் கண்டிக்கும் முகமாக இந்த போராட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி எதற்கும் துணிந்து விட்டது என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய முதல் செய்தி. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, வீதி ஓரத்துல மரம் எல்லாம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு எல்லாம் மரம் வளர்த்திருப்பாங்க. அந்த மரம் ஒரு கட்டத்துக்கு மேல போகும்போது வெட்டுவாங்க. ஏன்னா லைனை டச் பண்ணிடுவோம், ஆபத்து அப்படின்னு. மரம் எப்பொழுது வெட்டப்படும் என்றால் ஒரு கட்டத்துக்கு மேலே வளர்ச்சி அடைகிற பொழுது மரம் வெட்டப்படும் அல்லது கிளைகள் முறிக்கப்படும். இது யதார்த்தம். அதே மாதிரியே ஒரு கட்சி ஒரு கட்டத்திற்கு மேலே வளர்கிறது என்றால், ஒரு கட்டத்திற்கு மேலே கேள்வி கேட்கிறது என்றால், ஒரு கட்டத்திற்கு மேலே சிக்கலை சந்திக்கிறது என்றால், ஒரு உறுப்பினர் எண்ணிக்கை 18 கோடி, 18 கோடி உறுப்பினர்கள் வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தகவல் தொடர்பு பிரிவினுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர், ஒரு கிளை செயலாளர் கிடையாது, ஒரு மாநில பொறுப்பாளர் இருக்கிறாரு. நீங்க இனிமேல் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்டுக்கு வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது. காவல்துறைக்கு நான் ஏன் இவ்வாறு சொல்லுகிறேன் என்றால் காரணத்தோடு சொல்றேன். ஏன் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியை 1000 கைகள் அணைத்து நின்றாலும், 1000 கைகள் அணைத்து நின்றாலும், ஆணையிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை ஓய்வதில்லை என்பதை போல பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதை அண்ணாமலை முதலமைச்சராவதை எந்த கும்பனாலும் தடுக்க முடியாது. நாளைக்கு இன்னைக்கு ஸ்டாலினை பார்த்து சல்யூட் அடிக்கிற நீங்க நாளைக்கு அண்ணாமலைஜியை பார்த்து சல்யூட் அடிக்க வேண்டிய காலம் வரும். இன்னைக்கு நேருவை பார்த்து சல்யூட் அடிக்கிற நீங்க எங்க மாவட்ட தலைவர் ராஜசேகரை பார்த்து சல்யூட் அடிக்கக்கூடிய காலம் வரும். இன்றைக்கு நீங்க எப்படி ஆளும் கட்சிக்கு கொடை பிடிக்கிறீர்களோ அதே கொடையை எங்களுக்கு பிடிக்கக்கூடிய காலம் கவுண்டிங் டேஸ்.
நாட்கள் எண்ணப்படுகிறது. அது திமுக ஆட்சியுடைய நாட்கள் எண்ணப்படுகிறதா அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தமிழகத்தில் அமைப்பதற்கான நாட்கள் எண்ணப்படுகிறதா என்பதை லீவ் டு you, உங்களுடைய முடிவுக்கே நான் விட்டு விடுகிறேன். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு கணக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாம். 2 கூட்டல் 2 = 4. இதை யாரும் மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. அதுதான் கணக்கும்பாங்க. அதே மாதிரி ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்தா தண்ணீர் உருவாகும் என்பது தவிர்க்க முடியாத அறிவியல் உண்மை. இதை யாரும் மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. Political is a science, political is a mathematics. இதனுடைய முடிவுகளை பிரிடிக்ட் பண்ண முடியும், இதை மாற்றவே முடியாது, முன்கூட்டியே சொல்ல முடியும். அதனால பிஜேபி இன்றைக்கு ரோட்டில் நின்று 500 பேரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டா அப்படின்னா விரைவில் இவர்கள் கோட்டை வாயிலை உடைத்துக் கொண்டு கோட்டைக்குள்ளே செல்வதற்கான வழி வந்து விட்டது என்பதுதான் அர்த்தம். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சட்ட ஒழுங்கு என்பது உங்களுடைய வேலை. நாங்க அதை குறுக்கிட விரும்பல. நீங்க சம்பளம் வாங்கிக்கிட்டு சட்ட ஒழுங்கு.